வணக்கம். நான் Krishnagiri gugai kaliamman ஆலயத்தில் வந்து elaiyamman திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. Krishnagiri குகை காளினாலே சக்தி வாய்ந்த அம்மான்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து பார்த்தாக்க கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை காந்தி சிலை கிட்ட வந்து வந்து மக வந்து வேண்டிக்கினாங்க. நாகலம்மா கிட்ட வந்து வேண்டிக்கின்னு எனக்கு நான் கேட்ட வர எனக்கு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட வேண்டிக்கினாங்க. அவங்க வேண்டிக்கின மாதிரி அம்சமான ஆண் குழந்தை அம்மா வரம் கொடுத்து இன்னைக்கு அம்மாலாண்ட வந்து குழந்தை ஒரு இடம் காணிக்கை ஒரு இடம் போட்டு அம்மாவுக்கு சிறப்பான பூஜை பண்ணணும்னு சொல்லி வந்து மனசார வந்து மனக்குழுந்து வந்து என் பிள்ளைங்க பூஜை பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே போல் என்ன வேண்டிக்கினாங்க, அம்மா எப்படி வரம் கொடுத்தான்றது நான் சொல்கிறத விட அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். கேட்டு சொல்லுங்கள்.
நான் வந்து பழையப்பேட்டை செந்தில் முருகன் தெருவுலேருந்து வரேன். எனக்கு ஆண் குழந்தை எனக்கு கிடையாது. என் பிள்ளைங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் நினச்சது இல்லை. ரெண்டு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. இது மூணாவது பொண்ணு. அந்த பிள்ளைங்களுக்கும் எனக்கு பையன் வேணும்னு நான் நினைக்கல. ஆனால் இது மூணாவது பையன் பிள்ளைக்கு மட்டும் கண்டிப்பாக நான் பையன் வேணும்னு நினச்சேன். ஏன்னா எல்லாரும் பேசுகிறது உலகத்தில் பையன் இல்லை பொண்ணு மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக கண்டிப்பாக இவளுக்கு முதல் வரம் வந்து எனக்கு ஆண் பிள்ளையாக வேணும், சுகப்பிரசவமாக வேணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன் இவகிட்ட வந்து. நான் ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கிறேன். ஆனால் இவகிட்ட வந்ததில்லை. தற்காலிகமாக இப்போ ஒரு மூணு நாலு மாதமாக தான் அவளை ப வந்திருந்தேன். அவள் மாதம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த அம்மா கிட்ட வந்தேன். வந்தவங்க மூணாவது மாதத்துலேயே நான் வேண்டிக்கிட்டேன். கல்யாணம் ஆயிடுச்சு, என் பிள்ளைக்கு ஒரு ஆண் குழந்தை நல்ல மாதிரியா பிறந்தா நானே வந்து எடைக்கடை போடுறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி நல்ல மாதிரியா ஆண் குழந்தை பிறந்துருச்சு. நல்ல மாதிரியா நான் நினச்சது நடந்துருச்சு. நான் இன்றைக்கி வந்து என் பிள்ளைங்க மூணு பொட்டை பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து, என் புருஷன், என் மாமியார் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து நல்ல மாதிரியா நானே சொந்தமாக யாரையும் வைக்காமல் கூப்பிட்டு வந்து நானே போட்டு அந்த அவர்கிட்ட நன்றி செலுத்தியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.